ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து மீன் வாங்க போயிட்டுருக்கேன் டேடி கூட, சண்டேன்றதால.
ஸோ மீன் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் மீன் வாங்கலான்னு பிளான் பண்ணேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் ரொம்பவே கூட்டமாக இருந்தது. ஸோ ஒரு வழியாக நாங்களும் நின்று க்யூவில் நின்று வாங்கிட்டோம். இங்கே இதில் வந்து மீன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏரி மீன் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு பாம்பேட் மீன் சொல்லுவாங்க. கூடவே பாங்கடா மீன் இருந்தது, அப்புறமா ஜிலேபி மீன் எல்லாம் இருந்தது. நான் இந்த மீனை வாங்கிட்டேன். ஆக்சுவலி முள் இருக்கிற மீன் சாப்பிடணும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மீனை நல்லா அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த அக்கா பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது ஆக்சுவலி. இங்கே வந்து ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீனிங்கெல்லாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க இந்த அக்கா. ஸோ ரொம்பவே காலையில் ரஷ்ஷாகவே இருந்தது. சண்டே இல்லையா, அதனால் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது இங்கே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு 200 ரூபான்னு சொல்லாங்க. நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது இந்த ரேட்டு வந்து. ஸோ 1.5 கிலோ வந்து வாங்கிட்டேன். கூடவே தலையும் போட சொன்னால் தலை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ ஒரு வழியாக மீனெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க அக்கா. ஸோ இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம். ஸோ மீன் வந்து நல்லா கழுவிக்கிறேன். இது வந்து கல் உப்பில் நல்லா கழுவுனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கல் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் வந்து இது மீன் வந்து ஃபிஷ் ஃப்ரை இது மசாலா பேக்கெட் இருந்தது, அதே வந்து யூஸ் பண்ணிக்கினேன். ஸோ இதுக்கு வந்து ஸ்பெஷலாக எதுவும் ஆட் பண்ணலை. நான் கொஞ்சமாக குழம்புக்கும் கொஞ்சமாக ஃப்ரைக்கும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த பவுட்ரு இருந்தது இல்லையா, அந்த ஃபிஷ் பவுட்ரு எடுத்து எல்லாம் கலந்து விட்டுக்கிறேன். அரிசியும் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால்கனியில் உட்காந்துட்ருக்கேன். வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து வச்சுக்கலாம், க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேஸில் சாதமும் வச்சாச்சு. ஸோ அதுவும் ஒரு பக்கம் கொதிச்சுட்டே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து பூண்டெல்லாம் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னுக்காக பால்கனி ஆண்டை வந்து உட்காந்துட்டு உரிச்சிட்டு இருக்கேன் கடகடன்னுட்டு. ஸோ இதுக்கு வந்து பூண்டு நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு வந்து. மீன் குழம்பு வந்து ஒன்று வந்து வறுத்துட்டு நல்லா எல்லாமே ஐட்டம்ஸ் எல்லாம் வறுத்துட்டு செய்வாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா செய்வாங்க. பூண்டு வந்து தட்டி போட்டுக்கணும், அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விதமாகவும் செய்வாங்க. நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு சரி செஞ்சுக்கலான்ற பிளானில் இருக்கேன். ஒரு பக்கம் துணியும் காய போட்டாச்சு. வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா புளியும் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து சட்டியில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ண வச்ச வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்தேன். ஸோ நல்லா வதக்கிக்கணும் அந்த மாதிரி.
கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஆட் பண்ணிக்கணும். ஸோ நல்லா எண்ணெய் விட்டு வதக்கணுன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சட்டியில் செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. ஸோ அதனால் எப்போவுமே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து சட்டியில் தான் செய்வோம். அதெல்லாம் இந்த தடவை நான் சட்டியில் செஞ்சுட்டேன். கூட ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இது கூடவே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மெல்லாம் ஒகேனக்கலுங்கெல்லாம் போனீங்கன்னா சரி இந்த மாதிரி தான் செய்வாங்க. எல்லாம் நல்லா வதக்கிக்கிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடுவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். இப்போ சாதமும் ஒரு பக்கம் கொதிச்சாச்சு. இப்போ வந்து அதை நான் வடித்து எடுத்துக்கிறேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே சாதம் வந்து வடித்து தான் எடுத்துப்பேன். குக்கர்லலாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். வடித்த சாதம் வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால் இதையும் வடித்து எடுத்துக்கிறேன். ஸோ சாதமும் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ குழம்புக்காக வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் அந்த குழம்பு மிளகாத்தூள், சாரி குழம்பு மிளகாத்தூளில் ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்ததுல அது வந்து குழம்பு மீனில் வந்து ஆட் பண்ணிட்டேன் கொஞ்சமாக. லாஸ்ட்டில் நம்ம வந்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து போட்டு செஞ்சோன்னா. இப்போ வந்து மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து ரெட் சில்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவே காரமாக்கும். கூடவே வந்து குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சரி, வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கம கமன்னு ஒரு வாசம் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போவே நம்ம வந்து சாப்பிட்லான்னு தோணும், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இது நல்லா ஆற விட்டுக்கலாம். சட்டி வந்து ரொம்ப சூடாகவே இருக்கும், அதனால் ஆறத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இதில் வந்து சேர்த்துப்பாங்க. தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பட் அது வந்து சீக்கிரமாக கெட்டு போகும். ஸோ தேங்காய் சேர்க்காம செஞ்சோன்னா குழம்பு வந்து ரொம்பவே நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2, 2:15 இருக்கும். ஸோ இப்போ தான் சண்டேன்றதால ரொம்ப லேட்டாக வந்து நாங்கள் சமையல் செய்வோம். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. திரும்ப அதே சட்டியில் வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வதக்கணும் இல்லையா, அதில் கூட தண்ணி போட்டுட்டு அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கினேன். இது கூட கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இந்த விழுதையும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஊற்றிருக்கேன். நல்லா தள தளன்னு சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. ஸோ அரைச்சி வச்சுருக்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி மிக்சியில் போட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே புளி கரைச்சல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நீங்கள் வந்து இப்போவே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்திக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து எப்படி இருக்குது, நல்லா புளி காரமெல்லாம் நல்லா உரப்பாக இருக்கா அப்படின்னுக்காக நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் ஆட் பண்ணிக்க பிறகு தான் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் எதுனா ரொம்ப காரம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. ஸோ அந்த பச்சை வாசனை போனதுக்கெல்லாம் அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து நம்ம ஃபஸ்ட்டே கலந்து விட்டுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பவுடரில், மீன் மசாலா பவுடரில் அதை வந்து இதில் அந்த குழம்பு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இது வந்து சேர்த்துட்டு பிறகு பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் தான் விடணும். அதுக்கு அப்போவே பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து வெந்து வந்துடும். அப்படின்னா ரொம்ப விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ மீன் வந்து கிடைக்காம போயிடும். அந்தளவுக்கு ரொம்ப இதில் கரைஞ்சிடும் குழம்புல. ஸோ சட்டி வந்து ரொம்ப சூடாகவே இருக்கும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணணும், ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வந்துட்டு நல்லா சிம்லேயே வச்சுட்டு அப்புறம் வந்து மூடி வச்சிடலாம். ஸோ அந்த ஹாட்டில் அந்த சூடுலேயே வந்து நல்லா வெந்துடும் மீன். ஸோ 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுக்கிறதுக்காக மீன் எடுத்திருக்கேன். நல்லா ஊறி போச்சு. ஸோ நானும் தம்பியும் மட்டும்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 மீன் எடுத்துட்டேன். டேடி வந்து வேலைக்கு போயிட்டார். ஸோ காலைல சாப்பிட்டதால அவங்க மதியம் வேணாம் சொல்லிட்டாங்க, நைட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் 4 மீன் எடுத்துக்கினேன். பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். மணி பார்த்திங்கன்னா 2:45 ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டானதால் எல்லாமே லேட்டாக சாப்பிட்றோம். லேட்டாக எழுந்திரிச்சிப்போம் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமைனா. அதனால தான் கொஞ்சம் எல்லாமே லேட் லேட்டாக ஆயிடுச்சு இன்றைக்கி. ஸோ ஒரு வழியாக மீனும் வறுத்து எடுத்துக்கணும். சூப்பரான மீன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சாதம் சுட சுட ரெடி பண்ணிட்டேன். கூடவே குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மீன் வறுத்தும் எடுத்துக்கணும். மிடில் அந்த கேப்பில் வந்து நான் என்ன பண்ணேன்னா சாமானெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் சீக்கிரம் சீக்கிரமாக கழுவி எடுத்துக்கினேன். ஸோ இப்போவே ரொம்ப பசிக்குது எனக்கு வேறு. ஸோ எனக்கு 2 மீன், என் தம்பிக்கு 2 மீன், ரெண்டுமே எடுத்துக்கணும்.
வந்து நான் குழம்பு ஊற்றிக்கிறேன், பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். குழம்பு வந்து திறந்த உடனே நல்லா கம கமன்னு வாசனை வருது. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எனக்கு. நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணால் சூப்பராக இருக்குது. உப்பு வேணும்னா தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு இன்னும் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது உப்பு, அதனால் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் சாதத்துக்கு கூட. எனக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா மீன் வறுவல் விட மீனில் இருக்க குழம்புல இருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த குழம்புல இருக்கிற மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக அது வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தலைனா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தலை நல்லா சப்பும்போது சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட போகிறேன்.